கருடதேச நேயர்களுக்கு பணிவான வணக்கத்தினை சொல்லி அகமகிழ்கிறேன். இன்றைய தினம் தொண்டர்கள் தம் பெருமையை நாம் பேச இருக்கிறோம். தொண்டர்களுக்காகவே ஒரு நூல் சேக்கிழார் பெருமான் எழுதிய பெரிய புராணம். தொண்டர்களினுடைய பெருமையை சொல்லுவதால், தொண்டர்கள் தம் பெருமையை பேசுவதால் அது பெரிய புராணம். அப்போ பெரிய என்பது தொண்டர்களுடைய பெருமையாகத்தான் இருக்க முடியும். அதனாலே சேக்கிழார் பெருமான் முதலிலே தொடங்குகிற பொழுது, உலகெல்லாம் உணர்ந்து ஓதுதற்கு அரியவன், நிலவுலாவிய நீர்மலி வேணியன், அழகில் சோதியன் பொன்னம்பலத்து ஆடுவான், மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம் என்று உலகெல்லாம் உணர்ந்து ஓதுதற்கு அரியவனுடைய திருவடிகளை வணங்கி தொடங்குகிறார். பொதுவாகவே அறுபத்தி மூணு நாயன்மார்களும் தொண்டர்கள்தான். அவர்கள் ஏற்றுக்கொண்ட பணி அவரவர்களுக்கு உரிய வெவ்வேறு தொண்டு நிலைகளிலே நாம் பெரிய புராணத்திலே சித்தரிக்கப்படுகிறது. அதிலேயும் ஒரு சிறு தொண்டர் என்று சொல்லப்படுகிற பெரிய தொண்டர். சிறு தொண்டர்னு ஏன் பெயர் வந்ததுன்னா, சிவ அடியார்களை பார்த்தால் தன் உடலையெல்லாம் குறுக்கி கொண்டு அப்படியே பணிந்து குனிந்து அவர்களுக்கு பணிவிடை செய்வதிலே, அவரை வணங்கி மகிழ்வதிலே வல்லவர். அதனாலே சிறு தொண்டர். தொண்டு என்று சொன்னாலே பெரியது. அதனாலே தான் ஆன்றோர்கள் சொன்னார்கள், தொண்டர்தம் பெருமை சொல்லவும் முடியுமோ. அது சொல்லிக்கிட்டே போகலாம். அது சொல்லில் அடங்காதது எது என்று சொன்னால் அது தொண்டர்களுடைய பெருமைதான். அப்படிப்பட்ட தொண்டர்களிலே அறுபத்தி மூணு தொண்டர்களிலே சிறு தொண்டர் சிறப்புற்று விளங்குகிறார். அவருக்கு மட்டும் என்ன அப்படி சிறப்பு அப்படின்னு பார்த்தோம்னா, அவருடைய தொண்டினுடைய வரலாற்றை நாம் பார்க்கிற பொழுது நமக்கு தெளிவாக தெரிகிறது. அவர் என்ன செய்கிறார்? தன் வாழ்நாளிலே தினம்தோறும் ஒரு அடியவருக்கு உணவு படைத்து அவர்கள் உண்டபின் தான் உண்ண வேண்டும் என்கிற கடப்பாடு, ஒரு உறுதி மேற்கொள்ளுகிறார். அது சைவ அடியார்களை வணங்கி போற்றி வாழ்த்தி அவர்கள் உற்ற பசியை போக்கிய பிறகுதான் தன் பசியை போக்கிக் கொள்ள வேண்டும், மற்ற செயல்களிலே ஈடுபட வேண்டும் என்கிற ஒரு நித்திய கட்டளை, தினமும் இதை செய்ய வேண்டும் என்கிற ஒரு ஒருக ஒழுகலாறுகளை கடைபிடிக்கிறார். இப்படி ஒழுகலாறுகளை கடைபிடிக்கிற பொழுது ஒரு நாள் அவருக்கு தொண்டரே கிடைக்கல. தொண்டர் இல்லாமல், சிவ அடியார்கள் இல்லாமல் நான் எங்கே அவர்களை தேடுவேன் என்று மனம் பேதலிக்கிறார், மனம் வருத்தப்படுகிறார். இது என்ன சோதனை என்று தெரியவில்லை. தினந்தோறும் அடியார்களுக்கு உணவிட்ட பின்பு நான் உண்ட நான் இன்றைய தினம் எந்த தொண்டர்களையும் எந்த அடியார்களையும் நான் பார்க்க முடியவில்லையே என்று கவலைப்படுகிறார். கவலைப்படுகிற பொழுது காலம் தாழ்த்தி சிவபெருமானே பைரவர் வேடத்திலே சிறுதொண்டனுடைய இல்லத்திலே தோன்றுகிறார். சிவ அடியாராக நீரு பூசிய நெற்றியும் உத்திராட்சம் அணிந்த அந்த ஒரு பைரவ சிவ பைரவ வேல வேடத்திலே அவர் காட்சி தருகிறார். தொண்டரை தேடி வெளியிலே சென்றிருந்த சிறுதொண்டர் வீட்டிற்கு வந்து பார்க்கிற பொழுது இது மாதிரி ஒரு சிறு தொண்டர் சோதிப்பதற்காக சிவபெருமான் வந்ததை அவர் அறியவில்லை. அதனாலே என்ன செய்கிறார், இல்லத்தில் இருக்கிற அவருடைய இல்ல கிழத்தி வெண்காட்டு நங்கை, இப்பொழுதுதான் ஒரு தொண்டர் வந்தார், உங்களை கேட்டார், நான் சொன்னேன் உங்கள் அடியார்களை தேடித்தான் வெளியிலே சென்றிருக்கிறார் என்பதை நான் சொன்ன பிறகு பக்கத்திலே சென்று அமர்ந்திருக்கிறார் ஒரு மரத்தடியில் அப்படின்னு சொன்ன உடனே ஓடோடி சென்று அந்த தொண்டருடைய திருவடியிலே விழுந்து வணங்கி அடியார் அப்படியே ஆனந்த கூத்தாடுகிறார். என்ன ஆனந்தத்துக்கு என்ன காரணம்னா, இவ்வளவு நேரம் இவ்வளவு நாள் இந்த நித்திய கட்டளையிலிருந்து எனக்கு ஏதாவது ஊர் வந்து விடுமோ, சோதனை வந்து விடுமோ என்று திகைத்தவருக்கு ஒரு அடியவர் கிடைத்தவுடனே அவரை அழைத்து வந்து இல்லத்திலே அவருக்கு உணவிடுவதற்காக முயலுகின்ற போது அந்த அடியவர் சொல்லுகிறார், இன்றைக்கு நான் ஆறு மாதத்திற்கு ஒரு முறை உண்ணுகின்ற நரப்பசு உண்ணுகிற காலம், அதனாலே தான் எனக்கு இன்றைக்கு விருந்து கொடுப்பதாக இருந்தால் எங்களுக்கு நரப்பசு கறியை எனக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்கிறார். உடனே கொஞ்சம் கூட யோசனை இல்லை, கொஞ்சம் கூட யோசனை இல்லாமல் ஆகட்டும்ங்கிறார். வந்தவர் திகைக்கிறார். நான் நினைக்கிறேன், சிவபெருமான் அடியார்களை சோதிக்கலாம், ஆனால் சோதிப்பதிலே ஒரு வரையறை உண்டு. எப்படியாவது இந்த சிறு தொண்டருடைய சோதனையை, அதாவது அவருடைய தொண்டை வீழ்த்திவிட வேண்டும் என்கிற எண்ணத்திலே தான் வந்திருப்பார் போன்று நமக்கு தோன்றுகிறது. ஆனால் நரவாம் நரப்பசு மாமிசம் நரா சாப்பிடணும்னு சொன்ன உடனே ஒத்துக்கொள்கிறார், சரின்னார்.
சரி, முதல் கேள்விக்கே சரியான பதிலை சொல்லிட்டாரே, அடுத்த கேள்வியை அடியவர் கேட்கிறார். என்ன கேள்வி தெரியுங்களா? அப்படி நரப்பசு உண்டுவானால், நரப்பசு என்று சொன்னால் மிருகங்கள் அல்ல, மனித நரப்பசு, அதாவது மனிதனுடைய உடல் அப்படிங்கிறார். அதுக்கும் ஏதாவது யோசனை செய்வாரான்னு பார்த்தா உடனே அதையும் சரின்னு சொல்றார். சரின்னார். அப்போ மூணாவதாக ஒரு கேள்வி கேட்கிறார். அந்த கேள்வி தான் அவரை ஏதாவது திக்குமுக்காடச் செய்யுமோ என்று இந்த மூன்றாவதாக ஒரு கேள்வி கேட்கிறார். அந்த நரப்பசு, அதாவது அந்த மனிதன் அந்த ஐந்து வயதுக்கு உட்பட்டதாக இருக்கணும்ன்றார். ஐந்து வயது நிரம்பி இருக்கணும், அதுக்கு மேலே போகக்கூடாதுங்கிறார். அதற்கும் ஏதாவது அவரிட தடை இருக்குமானா சிறுதொண்டர் இல்லை, உடனே சரி ஆகட்டும்ங்கிறார். இப்போ பாருங்க, முதல்ல நரப்பசு என்னார், ரெண்டாவது மனித மாமிசம்தான் அதுக்குன்னாரு, மூணாவதாக சொன்னது ஐந்து வயது நிரம்பி இருக்கணும், ஆ சரின்னுட்டார். அது மட்டும் இல்லை, ஐந்து வயது நிரம்பியவனுடைய பையனை தாய் பிடிக்கணும், தந்தை அறியணும், அப்படிதான் கறி சமைக்கணும், அதுக்கும் சரின்னுட்டார். அப்புறம் அடுத்த கேள்வி மேலே கேள்வி, என்ன கேள்வி? அந்த ஐந்து வயது சிறுவனிடத்தில் அங்கத்தில் எந்த ஊனமும் இருக்கக்கூடாதுங்கிறார். என்னையா கொடுமை, ஒரு அடியவரை இப்படியா சோதிப்பது என்று நமக்கு தோன்றும். ஆனால் எந்த கேள்விக்கும் பதில் தயாராக வைத்திருந்தார். கொஞ்சம் கூட யோசனை இல்லை. உடனே உடனே கேள்வி கேட்ட உடனே பதில் சொன்னார். உடனே பதில் சொல்லி சொல்லி எல்லா கேள்விகளுக்கும் சரியான பதிலை சொல்லிட்டார். அப்படியானால் உங்களுடைய வீட்டிலே நான் சொல்லுகிற கட்டளைப்படி உங்கள் வீட்டிலே உங்களால் எனக்கு உணவு சமைத்து போட முடியுமா என்று சொன்னால், கறி சமைக்க முடியுமா என்று சொன்னால் நான் உண்ண வருகிறேன் என்று சொல்லுகிறார். எல்லாவற்றிற்கும் பதில் சொல்லிவிட்டு ஆனந்த கூத்தாடுறார். சிறுதொண்டருக்கு ஒன்றும் மகிழ்ச்சி தாழலை. உடனே அருகாமையில் இருக்கிற நீர் நீர்த்துறையில் குளிச்சுட்டு நீராடிட்டு வருகிறேன் என்று சொல்லி வந்தார். வந்த உடனே பார்க்கிறார், உணவு சரியாக இருக்கிறது, இவர் கேட்டது எல்லாம் அப்படியே கரெக்டாக இருக்கிறது. இங்கு ஒரு செய்தி நமக்கு, இந்த தொண்டு என்பது சிவ அடியார்களுடைய மனதை எந்த விதத்திலும் நோகச் செய்யாமல், அவருடைய இயல்பு மாறாமல் அவர் குற்ற பசி போக்குவது. அதில் சிறிதும் எந்தவித மாற்றமும் இருக்கக்கூடாது. ஆனால் இவர் கேட்ட கேள்விகளுக்கு எல்லாம் சரியாக பதில் சொல்லி வந்த சிவபெருமானையே வெற்றி கொண்ட அடியார் என்று சொன்னால் அது சிறு தொண்டர் தான்.
சரி, முழுதும் வெற்றி பெற்று விட்டதா என்று சொன்னால் அவரை அமர வைத்துவிட்டு கறிகளை பரிமாறத் தொடங்குகிறார். அவர் இல்லத்தில் இருக்கிற அந்த வெண்காட்டு நங்கை பரிமாறுகிற பொழுது அவருக்கு ஒரு எண்ணம் வந்தது. இத்தனை கேள்விகளுக்கும் சரியான பதில் சொல்லி கறியையும் சமைத்து வைத்து நான் உண்ணவும் முற்படுகிற நேரத்திலே எப்படியாவது இவருடைய தொண்டை குறைவுபடுத்த வேண்டும், இவருடைய தொண்டிலே உறுதியாக இருக்கிறாரா என்று பார்க்க வேண்டும் என்பது மீண்டும் ஒரு வினாவை எழுப்புகிறார். என்ன தெரியுமா அது? ஐயோ, நீங்கள் வைத்த இந்த உணவுகளில் தலைக்கறியை காணுமே அப்படின்னு கேட்குறார். தலைக்கறின்னா நான் ரொம்ப நல்லா சுவையாக சாப்பிடுவேன், தலைக்கறியை காணுமே அப்படின்னு சொல்கிறார். உடனே சிறிதும் யோசிக்காமல் தலைக்கறியும் இருக்கிறது. தாய் பிடிக்க தந்தை அறிய, தான் பெற்ற மகனை தாய் பிடிக்கணும், தந்தை அறியணும். அந்த செயலை செய்கிற பொழுது தாய்க்கும் தந்தைக்கும் முகம் மலர்ச்சியாக இருக்கணும். என்னையா கொடுமை, இது மாதிரி கொடுமை யாருக்குமே வரக்கூடாது. அப்படியே செய்தார் சிறுதொண்டர். சிறுதொண்டர் செய்தார் என்று சொன்னாலும் அவருக்கு துணையாக இருக்கிற வெண்காட்டு நங்கையும் அதை ஏற்று அருமையாக ஒற்றுமையோடு அந்த தொண்டினை செய்கிறார்கள். எப்பொழுதுமே அந்த வீட்டிலே வேலைக்காரி என்கிற ஒரு அம்மா இருந்தாங்க. அந்த அம்மா சந்தன நங்கைன்னு பேர். தலைக்கறியை இவர் கேட்ட உடனே இவர்கள் எல்லோரும் அப்படி பதில் சொல்வதற்கு முன்னாலே தயாராக இருக்கிறது என்று சொன்னார்கள். அதையும் கொண்டு வந்து வையுங்கள்னு சொன்னார். இதில் நாம் ஒன்றை தெரிஞ்சுக்கணும். என்ன தெரிஞ்சுக்கணும்னா, ஒரு குடும்பத்தில் வாழ்கிறவர்களுடைய கொள்கைக்கும் கோட்பாடுகளுக்கும் ஒழுக்கங்களுக்கும் ஒழுகலாறுகளுக்கும் அந்த குடும்பத்திலே பணியாற்றுகிற அந்த பெண்ணிற்கும் அந்த ஒழுக்கமும் ஒழுகலாறும் இருக்கும் என்பது சிறுதொண்டர் புராணம் நமக்கு சொல்லுது. தலை வேண்டாம், தலைக்கறி வேண்டாம்னு ஒதுக்கி இவங்க வைத்துவிட்ட பிறகு இதை கேட்டாலும் கேட்பார் என்று அந்த வெண்கா, அதாவது சந்தன நங்கை வேலைப்பெண் பணிப்பெண் அதை நல்லா சுவையாக சமைச்சு வச்சிருக்கிறாங்க. அப்போ கடைசியாக கேட்ட கேள்விக்கும் இவரால் பதில் சொல்லி தலைக்கறியையும் அங்கேயே படைக்கிறார்கள். தலைக்கறியும் படைச்சாயிற்று. உண்ணணுமில்ல, உட்காரணும். மறுபடியும் ஒரு கேள்வி எழுப்புறார். நான் எப்பொழுதும் தனியாக உணவு அருந்தியது கிடையாது. என்னோடு யாராவது ஒரு தொண்டரை பக்கத்திலே அமர்த்தி அவர் உண்ண நான் உண்ண இருவரும் தான் உண்ணுவோம் அப்படின்னு கடைசியாக ஒரு கேள்வியை ஒரு அம்பு மாதிரி தொடுக்கிறார்.
இதுக்கு சிறுதொண்டர் என்ன செய்ய போறாரு அப்படின்னு பார்க்கிறாரு. அப்பதான் சிறுதொண்டர் உடனே சொல்றார், நானும் தினமும் திருநீரி பூசி சிவனை பூசிக்கின்ற சிவனை தொழுகின்ற ஒரு அடியார்தான். பாருங்க, மறுபடியும் ஒரு சிவதொண்டருக்கு எங்கேயாவது இவர் அலைய போறாரு, இவரை எப்படியாவது நாம் இவருடைய கொள்கை உறுதியிலிருந்து அவரை விலகச் செய்ய வேண்டும் என்று எண்ணி நான் தொண்டரோடு தான் உண்பேன் என்கிற பொழுது சிறு தொண்டர் பக்கத்தில் போய் உட்கார்ந்தார். ஆக சிவன் ஒரு தொண்டர்னா சிறு தொண்டர், ரெண்டு பேரும். இதில் உண்பதற்கு நேரம் ஆக உண்பதற்கு நேரம் ஆக கூடாது, ஏன்னா அடியவருடைய பசி பெருகிவிடக்கூடாது என்று சொல்லி அந்த கறியை சிறு தொண்டர் முதல் முதல்ல சாப்பிட்றதுக்கு முற்படுறாராம். உடனே சிவபெருமான் தடுத்தார். <laughs> அது மட்டும் இல்லை, இங்கே ஒரு பையன் இருக்கான்னார். நான் வரும்போது இந்த குடும்பத்தில் ஒரு பையன் உலவி இருந்தானே, அவனை வர சொல்லுங்கிறார். என்ன சோதனை! சீராளான்னு அழைக்க அந்த குழந்தை ஓடி வருகிறான். அற்புத காட்சி. இந்த ஒரு செயல், இந்த ஒரு கதை, இந்த ஒரு சிறு தொண்டர் மூலமாக நமக்கு தெரிவது என்ன? நினைத்து பாருங்கள். கொண்ட கொள்கையில் உறுதி. சிவனை நினைத்தால், சிவனை நினைந்து உருகினால், சிவபெருமானுடைய என்னுடைய திருவடியை அடைய வேண்டும் என்று நினைத்தால், அவருக்காக தொண்டு செய்தோமானால் அந்த தொண்டின் மூலமாக இறைவன் நம்மை ஆட்கொள்ளுவான். பல காலம் இவர் செய்த அந்த தினமும் ஒரு அடியார்க்கு உணவு அளித்த பசி போக்கிய அந்த தொண்டினை சோதிப்பதோடு மட்டுமல்ல, இதுகாரும் தன் கொள்கையிலே உறுதியாக இருந்து உறுதிப்பாடாக இருந்து வழுவாது எந்த நிலையிலும் எந்த சோதனையிலும் தன்னுடைய செயல்பாட்டை சாதனையாக்கிய அந்த அடியவரை ஆட்கொள்ளுகின்ற நேரம் வந்துவிட்ட காரணத்தினாலே இப்படி ஒரு கடினமான சோதனையை சிறுதொண்டருக்கு வந்தது. அதனால தான் பட்டினத்தார் சிறுதொண்டரை பற்றி சொல்லும்போது சொல்லுவார், வாளான் மகவு அறிந்து ஊட்ட வல்லே நல்லன். என்னையா சிறுதொண்டரே, உன்னை மாதிரி தன் மகனையே கறி சமைத்து அடியார்கள் கேட்டார்கள் என்பதற்காக உணவு சமைத்து கொடுத்து உன் தொண்டுக்கு பெருமை சேர்த்த, உன்னுடைய குறிக்கோளுக்கு பெருமை சேர்த்த உன்னை போல என்னால் இருக்க முடியாது என்று ஒரு பட்டினத்தார் பாடினார். அது மட்டுமல்ல, சைவ சமய குரவர் நால்வரில் எட்டாம் திருமுறைக்கு சொந்தக்காரம் மாணிக்க வாசகர் சொல்றாரு, மிக அருமையாக சொல்றார். சிறு தொண்டரை பற்றி அவர் சொல்லுகிற பொழுது பட்டினத்தார் சொன்ன அடியார்களையெல்லாம் விதந்து பார்த்துட்டு மாணிக்க வாசகரும் சிறு தொண்டனுடைய பெருமையை மிக சிறப்பாக சொல்றார். அதான் தொண்டர்தம் பெருமை சொல்லவும் வேண்டுமோ? அது சொல்லணுமா? சொல்ல வேண்டாம். அது பெரிய புராணம். அதனால தான் பெரிய புராணம் என்று இதற்கு பெயர் வைத்தார்கள். ஆக சிறு தொண்டர் சிறு தொண்டர் அல்ல, அவருடைய தொண்டு பெரியது. இது போன்ற தொண்டை எந்த அடியார்களும் எந்த தொண்டர்களும் எந்த சிவபக்தர்களும் இந்த உலகத்திலே செய்யவில்லை என்பதை நிலைநாட்டி சிவபெருமானையே தன் தொண்டினால் வென்றவர் சிறு தொண்டர். சிவனை வெல்ல முடியுமா என்று சொன்னால் சிவனை வெல்கிறவர்கள் சிவனுடைய அடியார்கள். அதனாலேதான் தொண்டர்தம் உள்ளத்து இறைவன் உரைகிறான். தொண்டர்களுடைய உள்ளத்திலே இறைவன் இருப்பதற்கு என்ன காரணம் என்று சொன்னால், கொண்ட கொள்கையிலே நெறியிலே ஒழுகலாறு, நல்ல ஒழுக்கம், அதிலே சிறிதும் இடைவெளி இல்லாத ஒரு சீரான கடைபிடிப்பு, ஒரு குறிக்கோள். இப்படித்தான் அறுபத்தி மூணு நாயன்மார்களும் ஒவ்வொரு குறிக்கோளோடு இறைவனை தொண்டு செய்து இறைவனுடைய திருவடியை அடைந்தார்கள். இப்படி இந்த சிறு தொண்டரனுடைய தொண்டிலே சிவன் காட்சி தருகிறார், பார்வதி காட்சி தருகிறார், உமாதேவி காட்சி தருகிறார். அதோடு சிறுவனை பயன்படுத்தியதனாலே முருகப்பெருமானும் காட்சி தருகிறார். எல்லோரும் குடும்பத்தோடு சிறு தொண்டருக்கு காட்சி அளித்து அவரை ஆட்கொண்டார்கள் என்று சொன்னால், சிறு தொண்டர் தன் தொண்டினாலே இறைவனையே உலகெல்லாம் உணர்ந்து ஓதுதற்கரியவனையே நில உலாவிய நீர்மலி வேணியனாக இருக்கிற சிவனையே வென்றார், தன் தொண்டின் மூலம் வென்றார் என்பது அவருடைய வரலாற்றிலிருந்து நமக்கு கிடைக்கிறது. அப்படிப்பட்ட சிறு தொண்டரனுடைய செய்தியை பலவாறாக நாம் சொல்லலாம், நீட்டி முழக்கலாம். ஆனால் காலம் கருதி மைய கருத்தை மட்டும் உங்களிடத்திலே சொல்லி இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் கருததேச நேயர்களுக்கு பணிவான வணக்கத்தினை சொல்லி இடம் சார்கிறேன்.